திண்டிவனம் சமூக ஆர்வலர் செந்தில்குமாருக்கு தமிழ் மகன் விருது. திண்டிவனம் சமூக ஆர்வலர் செந்தில்குமாருக்கு உலக தமிழ் வளர்ச்சி மாநாட்டில் தமிழ் மகன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கடலூர் தூய வளனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தூய வளனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை, திண்டிவனம் கம்பன் கழகம் அறக்கட்டளை, கவிஞர் முனைவர் ஆலந்தூர் மோகனரங்கன் தமிழியல் ஆய்வு மையம் சென்னை, முத்தமிழ் மன்றம் யாழ்ப்பாணம் இணைந்து நடத்திய 2024ஆம் ஆண்டிற்கான உலக தமிழ் வளர்ச்சி மாநாடு நடைபெற்றது. இதில் சிறந்த மக்கள் சமூக பணி செய்தமைக்காக செந்தில்குமார் லாரி ஆபீஸ் உரிமையாளரும் முன்னாள் மகாத்மா காந்தி சவுக்கு வியாபாரிகள் சங்க தலைவருமான சமூக ஆர்வலர் செந்தில்குமாருக்கு சிறந்த தமிழ் மகன் விருதை மயிலம் பொம்மர ஆதீனம் 20ஆம் பட்டம் சிவஞான பாலயா சுவாமிகளால் திருக்கரங்களால் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி செயலாளர் சுவாமிநாதன், திண்டிவனம் கம்பன் கழகம் அறக்கட்டளை பொதுச் செயலாளர் ஞானஜோதி சரவணன், யாழ்ப்பாண தமிழ் சங்க நிர்வாகி சூரியகுமார், ஆஸ்திரேலியா உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சந்திரிகா சுப்பிரமணியன், ஆன்மீக சொற்பொழிவாளர் சுவிட்சர்லாந்து செந்தில்நாதன், அறங்காவலர் கணேசகுமார், அருந்ததி நாயர் பாடகி சவுத் ஆப்பிரிக்கா, திண்டிவனம் தமிழ் சங்க தலைவர் ராஜமாணிக்கம் மற்றும் பல்வேறு நாடுகளில் இருந்து கலந்து கொண்ட தமிழ் பேராசிரியர்கள் விருது பெற்றவர்களை வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியின் முடிவில் தமிழ் மகன் விருது பெற்ற செந்தில்குமார் தனது குடும்பத்தாருடன் மாநாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பல்வேறு பரிசுப் பொருட்களை வழங்கி நன்றி தெரிவித்தார்.